Hello friends, welcome to Ithu Ungal Samayal. ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான கொண்டக்கடலை மசாலா வீட்டிலே பண்ணிடலாம். இது சப்பாத்தி, poori, dosa எல்லாத்துக்குமே நல்ல சைட் டிஷ் இது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நம்ம சேனல் இது உங்கள் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. கொண்டக்கடலையை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிடணும். சப்போஸ் நீங்கள் காலையில் பண்ணுறீங்கன்னா நைட்டே ஊற வச்சுருங்க, நைட்டு பண்ணுறீங்கன்னா காலையிலே ஊற வச்சுருங்க. சப்போஸ் மறந்துட்டீங்க அப்படின்னா, நைட்டு பண்ணணும் மறந்துட்டீங்க அப்படின்னா ஒரு மத்தியானம் போல் சுடு தண்ணி நல்லா சுட வச்சு அதில் போட்டு மூடி வச்சுருங்க, அது சீக்கிரம் ஊறிடும். இதில் வந்து இந்த டீ பேக் சேர்த்துக்கலாம். இது ஒன்றும் இல்லை, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற டீ தூளை ஒரு துணி பை இருக்கு இல்லையா, இப்போ கொடுக்குறாங்கல்ல பிளாஸ்டிக் பேக் இல்லாமல் துணி பை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இதில் கட் பண்ணி ஒரு நாட் மாதிரி போட்டுக்கோங்க. இதுலேயே நாட் போட்டாலும் சரி, இல்லை நூல் வச்சு கட்டிட்டாலும் சரி, இது டீ பேக்காகவே கிடைக்கிது. நீங்கள் டீ பேக்கு கிடச்சுன்னா அதை போடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இது எதுக்கு அப்படின்னா இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இன்னொன்று நார்த்து சைட் டிஷ் எல்லாம் இந்த இதில் வந்து அவங்க இதில் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் 2 பட்டை போட்டுக்கோங்க. பட்டை, பிரியாணி இலை, ஒரு பட்டை பிரியாணி இலை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு 6 விசில் வச்சிடலாம். நல்லா வேகணும். எதுக்கு அந்த டீ பேக் போடுறோன்னா நல்லா கலர் கொடுக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து இது செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் இது எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா அதை அடியில் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு எல்லா சைடும் போகிற மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 6 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். டிஷ்ஷுக்கு தேவையான பவுடர், மசாலா பவுடர் ரெடி பண்ணிடலாம். அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் 2 வெங்காயத்தை பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி 2 தக்காளி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு 1 டீஸ்பூன். 6 விசில் வந்துருச்சு. இப்போ விசில் அடங்கவும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்போசிட்டில் ஓப்பன் பண்ணுங்கள், இல்லைன்னா முகத்தில் அடிச்சிரும். பாருங்கள், அந்த டீயோட கலர் எல்லாமே இறங்கிருச்சு. இப்போ இனி இந்த டீ பேக் அவசியம் இல்லை, தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துகிட்டு அதுலேருந்து அந்த டீ பேக்கு, அதுக்கப்புறம் நம்ம அந்த பட்டை, பிரியாணி இலை, இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஏன்னா அதனுடைய எசன்ஸ் எல்லாமே இறங்கிருச்சு, அதில் ஒன்றும் இருக்காது. ஸோ அதெல்லாம் எடுத்துருங்க, இல்லைன்னா வாயில் கடிபடும்.
கொண்டக்கடலை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இப்படி ஒரு இதை வச்சு இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா அது வந்து நசுங்கணும். இது நல்லா மசியுது. ஸோ இது நல்லா வெந்துருச்சு. சப்போஸ் உங்களுக்கு வேகலைன்னா இன்னும் 2 விசில் வச்சுருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துகிட்டு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் ரிச்சாக இருக்கும். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய விழுதுல சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா இதுதான் கிரேவி மாதிரி ஃபார்ம் ஆகுறதுக்கு இந்த வெங்காயமும் தக்காளியும் தான் ஹெல்ப் பண்ணும். நல்லா எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ அது பச்சை வாசனை போய் அதனோட கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. எனக்கு இந்த வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு 3 நிமிஷம் ஆச்சு மீடியம் ஃப்ளேமில். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்துடலாம். அதாவது இஞ்சி பூண்டு விழுது, அதை ஆட் பண்ணிடலாம். நல்லா அதுவும் பச்சை வாசனை போகணும். ஒன்று ஒன்றுக்கும் பொறுமையாக டைம் கொடுக்கணும். அது பச்சை வாசனை போகிறதுக்கு நம்ம அடுத்தடுத்து போட்டு மொத்தமாக கிண்டணுன்னா அது நல்லா இருக்காது கிரேவி. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலர் மாறிடுச்சு, எண்ணெய் லைட்டாக தெரியுது, இந்த பேஸ்ட்லேருந்து லைட்டாக பிரிஞ்சு வந்தது தெரியுது. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடர், நம்ம ஏற்கனவே ஒரு 4-5 பவுடர் அரைச்சி வைக்கல, கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அது வந்து தீஞ்சு போயிடக்கூடாது. அதனால் கொஞ்சமாக சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சுன்னா நம்ம ரிலாக்ஸாக பையை கிண்டி விடலாம். அது பச்சை வாசனை போயிடும், தீஞ்சு போயிடாது. பச்சை வாசனைலாம் போயிருச்சு. வேக வச்சு வச்சுருக்கிற இந்த சுண்டல் நம்ம ஆட் பண்ணிடலாம். தண்ணியை தனியாக எடுத்துருங்க. முதல்ல இந்த கொண்டக்கடலையை மட்டும் போட்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பெரட்டி விடுங்க. அந்த மசாலா வந்து இந்த கொண்டக்கடலையில் நல்லா இதாகணும். நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம், பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பாதி அளவு தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிட வேணாம். ஏன்னா நம்ம அதை வேக வச்சுருக்கிறோம், சத்தெல்லாம் அதில் தான் இருக்கும். அந்த ஃப்ளேவரும் கொடுக்கும். இந்த கிரேவிக்கு கொண்டக்கடலை ஃப்ளேவர் இந்த தண்ணியில் தான் கிடைக்கும். ஏன்னா அது வேக வச்ச தண்ணி. இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. மீதி இருக்கிற தண்ணியையும் அதில் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டு மீடியம் ஃப்ளேமில் இன்னும் 2 நிமிஷம் வச்சுருங்க.
2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. நல்லா ஸ்மெல் வருது. நல்லா பெரட்டி விடுங்க. இதில் வந்து கிரேவி தனித்தனியாக இருக்கும் இல்லையா, என்ன பண்ணலாம், ஒரு மேஷர் எடுத்து அந்த கொண்டக்கடலை எல்லாத்தையும் இல்லை, ஒரு கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் அதை நல்லா அழுத்தி விடுங்க. ஏன்னா அது கொஞ்சமாக ஒன்று ரெண்டாக இதாகிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். சப்போஸ் மேஷர் இல்லைன்னா இந்த நம்ம கரண்டி இருக்கு இல்லையா, குழி கரண்டி, அதுலேயும் பண்ணலாம். போதும். லைட்டாக அங்கங்கே, எல்லாத்தையும் பண்ண தேவையில்லை, அங்கங்கே மட்டும் இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டாச்சு. இப்போ நல்லா பெரட்டி விடுங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிடலாம். இன்னொரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம் பவுலில். இப்போ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லான டேஸ்டியான கொண்டக்கடலை மசாலா ரெடி ஆயிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா ரொம்ப இந்த மாதிரி கெட்டியாகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இறக்கிருங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதை இப்படியே விடாமல் இதை நம்ம தாளித்து ஊற்றினோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்தளவு சப்பாத்திக்கு கரெக்டாக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நம்ம தாளித்து விட்டுறலாம். அதுக்கு இந்த மாதிரி பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் இன்னும் நல்லா ரிச்சாக சாப்பிடணுன்னா வெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயவும் அரை டீஸ்பூன் சீரக பவுடர், நம்ம வறுத்து வீட்டிலையே அரைச்சிருப்போம் இல்லையா, அந்த சீரக பவுடர், ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு, ஏன்னா அந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சம் காரமும் இருக்கும், நல்லாயிருக்கும். பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு அதனுடைய எசன்ஸ் எல்லாம் இறங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் நிறையா வேணும்னா நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் அரை டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். அது வந்து தீஞ்சு போயிடக்கூடாது, நல்லா இது பண்ணி விடுங்க. ஏன்னா பச்சை வாசனை போகணும், அதனால தான் நம்ம லாஸ்ட்டு போடுறோம். அந்த கலரும் கொடுக்கும், அந்த ஃப்ளேவர் இருக்கும், ஆனால் பச்சை வாசனை இருக்காது எண்ணெயில் போட்டு நம்ம இந்த மாதிரி வதக்குறதுனால. ஓகே, இப்போ நம்ம வந்து ஏற்கனவே பவுலில் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவில் இதை சேர்த்துடலாம். பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான கொண்டக்கடலை மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சப்பாத்திக்கு பூரிக்கு தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டுறலாம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.